இது முட்டாள்தனத்தின் உச்சம். ஒன்பது மாத குழந்தையுடன் விஜயை பார்க்க வந்த குடும்பம், டென்ஷனான பெண் மருத்துவர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் முழுவதிலுமிருந்து ஏராளமானோர் ஈரோட்டில் குவிந்தனர். விஜயமங்கலத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விஜய், செங்கோட்டையன், புஸ்ஸி ஆனந்த் போன்றோர் பேசினர். அப்போது கூட்ட நெரிசலையும் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தம்பதி ஒருவர் தங்களது ஒன்பது மாத கை குழந்தையை நான்கு வயது மகனையும் அழைத்து வந்துள்ளனர். பல மணி நேரம் வெயிலில் குழந்தைகளுடன் அவர்கள் காத்திருந்த இந்த காட்சி அங்கிருந்தவர்களை பதற்றமடைய செய்துள்ளது. இது தொடர்பாக காணொலியை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த பெண் மருத்துவர் ஒருவர், இது முட்டாள்தனத்தின் உச்சம் என்று மிக கடுமையாக சாடியுள்ளார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வரும் நிலையில் அந்த பாசமா அல்லது அறியாமையா என நெட்டிசன்கள் மத்தியில் காரசாரமான விவாதம் நடந்து வருகிறது.
ரங்கம்பாளையம் மாஸ்டர் காலேஜ், அன்னை சத்யா நகர்.
சரி, உங்க பேர் என்ன?
சில்பா.
சில்பா, ஓகே. ஆ, என்ன இது, இப்ப யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
தளபதியை தான் பார்க்க வந்திருக்கோம்.
சரி, உங்க குழந்தைங்களா?
ஆமாங்க.
தளபதி. ஆனா நீங்க எந்த ஏரியா?
அதே ஊர் தான், ரங்கம்பாளையம் அன்னை சத்யநகர்.
அதே ஊர் தான். ரெண்டுமே உங்க குழந்தைங்களா?
ஆமாண்ணா.
இப்ப.